கத்தரிக்காய் பொரிஞ்சிருச்சு, இதை இப்போ எடுத்து வச்சிருவோம். இப்போ குழம்பு ரெடியாகி இறக்குவோம். Hi friends, welcome back to our channel Deni Lifestyle. இன்றைக்கு அதில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இறால் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். இப்போ அரை கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோ கத்தரிக்காய் இப்படி வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு இப்படி வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பாதி தேங்காய் திருவி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புளி இப்படி ஊற வச்சுருக்கிறேன். வாங்க இனி எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ எண்ணெய் ஊற்றி கொதிக்க விடலாம். முதல் கத்தரிக்காய் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். கத்தரிக்காய் பொரிஞ்சிருச்சு, இதை இப்போ எடுத்து வச்சிடுவோம். அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடலாம், வெந்தயம் போடலாம். போட்டுட்டு வெங்காயமும் உள்ளி சேர்த்து போட்டு வதக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. அதோட இந்த கருவேப்பிள்ளையும் வெட்டி வச்சு தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இறாலை போடுவோம். இறாலும் சேர்த்து வதக்குவோம். அது கொஞ்சம் வதங்க. இப்போ இறால் வதங்கிருச்சு. பொரிச்சு வச்ச கத்திரிக்காயும் போடுவோம். போட்டு கிளறி விட்டுட்டு இப்போ பாலை விடுவோம். பாலை விட்டுட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். தேவையான அளவு குழம்பு போடலாம். கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். இப்போ இதை கலந்து விடலாம்.
இது கொதிக்கட்டும் கொஞ்சம். குழம்பு கொதிச்சிருச்சு. எடுத்து வச்ச புளியை விடுவோம். புளியை விட்டுட்டு இப்படி கலந்து விடுவோம். இது நல்லா வத்தட்டும். வத்தின அப்புறம் காட்டுறேன். இப்போ குழம்பு ரெடியாகி இறக்குவோம். சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வந்து உங்களுக்கு வகையில் சப்போர்ட் கொண்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும்.